ராசி அதிபதி அப்படின்றது பையனை பெற்றவங்களும் பெண்ணை பெற்றவங்களும் தங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய நட்பு நிலையை சொல்லக்கூடியது. அதாவது பேரண்ட்ஸுக்கு ரெண்டு பேர் பேரண்ட்ஸில் சொல்லக்கூடியது. தன்னுடைய அம்மாவும் கணவனுடைய அம்மாவும் ஒரே மாதிரி பார்க்கக்கூடிய தன்மையில் ரொம்ப ரொம்ப லிமிட்டடான பர்சன் தான். கிட்டத்தட்ட நூற்றுக்கு ரெண்டு பர்சன்ட் இருந்தாலே பெரிய விஷயம் தான். அதனால் அதை நம்ம அதிபதி பொருத்தம்ன்றதை பார்க்க தேவையில்லை.
வாழ்க வளமுடன். ஐயாவினுடைய மாணவர் குறிஞ்சிப்பாடி சரவணன். இந்த இப்போ சமூகத்தில் நட்சத்திரத்தை பொருத்தத்தை மட்டும் வச்சுக்கிட்டு பத்து பொருத்தத்தை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்களே, இந்த பத்து பொருத்தத்தினுடைய ஒரு சின்ன சின்ன விளக்கங்களையும், அதில் பத்து பொருத்தத்தில் எது இருந்தால் நல்லாயிருக்கும், எது இல்லாத இருந்தால் நல்லாயிருக்கும், அல்லது இந்த பத்து பொருத்தமே பார்க்காத திருமணம் செய்யலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு புரிதலில் இருந்தால் நல்லாயிருக்கும் ஐயா.
அனைவருக்கும் வணக்கங்க. அதாவது திருமண காலத்தில் நம்ம வந்து எல்லா மேட்ரிமோனிலையும் சரி, எல்லா திருமண மையங்களில் போய் நம்ம பதிவு பண்ணதுமே வரணும். நம்மளுடைய பையனுக்கோ பொண்ணுக்கோ போய் பதிவு பண்ணோம் அப்படின்னோம்னாக்கா அந்த பதிவு பண்ணுற இடத்துலையே இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரம் பொருந்தும் அப்படின்னு சொல்லிட்டு புக்லெட் மாதிரி இந்த பத்து ரூபாய்க்கு கூட இப்போ பிளாட்ஃபாரத்தில் விற்கிது. அதாவது உங்களுக்கு தினம், கணம், தினப்பொருத்தம், கணப்பொருத்தம், மாயந்திர பொருத்தம், ராசி பொருத்தம், வசிய பொருத்தம், ராசி அதிபதி பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம், வேதை பொருத்தம், இப்படி ஒரு பத்து பொருத்தங்களை மட்டுமே பார்த்து இந்த பத்து பொருத்தத்தில் அஞ்சு பொருத்தம் இருந்தால் போதும் பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் சொல்கிறாங்க.
ம் ம்
அது உண்மையிலேயே அது வந்து பத்து பொருத்தத்துக்கும் திருமண தன்மைக்கும் உண்மையிலேயே அது வந்து பொருத்தம் வருமா வராதா?
ம்
ஏன் இவ்வளோ நாள் அதை வந்து நம்ம அதை கையை கையிலே வச்சுக்கிட்டு இருக்கோம் அந்த திருமண பொருத்தத்தை தன்மையை அப்படின்னு பார்க்குறப்ப சிம்பிளாக உங்களுக்கு சொல்கிறேன்.
பொருத்தத்தை
தினப்பொருத்தம் அப்படின்றது முதல்ல ஃபஸ்ட்டு வரக்கூடிய தினப்பொருத்தம் அப்படின்றது ஆயுள் ஆரோக்கியத்தை பற்றி சொல்லக்கூடியது.
என்ன பொருத்தம்?
இந்த இடத்துல ஆயுள் ஆரோக்கியம் அப்படின்னம்னாக்கா ஜாதக ரீதியாக பார்க்குறது தான் பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா ஆரோக்கியம் அப்படின்றதும் ஆறாம் பாவம், ஆயுள்ன்றது எட்டாம் பாவம். வெறும் நட்சத்திரத்துக்கு மட்டும் நட்சத்திரம் பார்த்துட்டு இந்த ஆயில் இந்த ஆயில் நல்லா இருக்குது, இந்த ரெண்டு பேரும் பண்ணலாம் அப்படின்னம்னாக்கா இன்றைக்கெல்லாம் ஆயுஸ் ஹோமம் பண்ணிவிட்டு வரப்போவே ஆக்சிடென்ட் ஆகி இறந்து போகிறவங்களும் இருக்காங்க.
ம்
புரியுங்களா? அப்படி பார்க்குறப்ப உங்களுக்கு வெறும் ஆயில் பொருத்தம் கணப்பொருத்தத்தை, அதாவது தினப்பொருத்தத்தை சொல்லுது அப்படின்றது மாதிரி எடுத்துக்க தேவையில்லை. கணப்பொருத்தன்றது அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய தாம்பத்திய தன்மை, அதாவது ராட்சச தாமச மனித இந்த தன்மையில் இருக்கக்கூடிய தாம்பத்திய உறவுகளை சொல்லக்கூடியது.
இந்த
அதனால் அது வந்து அவங்களோட டியூரேஷன் லைஃப், அந்த அவங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கையை சொல்லக்கூடியதாக இருக்குது. அது வந்து வீரியஸ்தானத்தை பையனுக்கு பார்த்தாலே போதும், அதேமாதிரி பெண்ணுக்கும் ஏழாம் இடத்தை பார்த்தாலே போதும், அவங்களுக்கு உண்டான தன்மைகளை தெரிஞ்சுக்கலாம்.
ம்
ஏன்னா கட்ட பொருத்தம், அதாவது ஜாதக ரீதியாக பா பொருத்தம் பார்க்குறது தான் அவசியம் ஒழிய வெறும் நட்சத்திரப்படி பார்த்தோம்னாக்கா இதெல்லாம் பொருந்தி வருதுன்னு அன்னைக்கு ஏதோ இல்லாத ஊருக்கு இழுப்புப்பூ சர்க்கரை மாதிரி இருந்துச்சு.
ம்
அதாவது சர்க்கரை வந்து இனிப்பாக இருக்கணும் அப்படின்னம்னாக்கா இழுப்புப்பூ எடுத்து அதாவது எடுத்து வாயில் வச்சு பார்த்தா லைட்டாக இனிக்கும், ரைட் ஓகே, அவ்வளோதான். அது சர்க்கரை ஆகாது. இன்றைக்கி துல்லியமாக சர்க்கரையே கிடச்சிருக்கு. கிடச்சிருக்குனாக்கா இந்த இன்றைக்கி ஆய்வாளர்கள் வந்து நிறைய இன்றைக்கி நிறைய அது சம்மந்தப்பட்ட நிறைய ஆய்வாளர்கள் இருக்காங்க. எப்படி ஜாதகத்தை ஜாதகத்தை எப்படி மேட்ச் பண்ணுறது அப்படின்றதெல்லாம் மேட்ச் பண்ணுறதுன்றதை காட்டிலும் உங்களுடைய ஜாதகத்தை பார்த்தாலே உங்களுடைய ஏழாம் பாவம் எப்படி இருக்குன்றது உங்களுக்கு இதுதான் அமைப்பு விதி அப்படின்றது இருக்குது. அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப கண பொருத்தம், மாகேந்திர பொருத்தம் அப்படின்றது, மாகேந்திரம் அப்படின்றது குழந்தை பாக்கியத்தை சொல்லக்கூடியதாக இருக்குது. குழந்தை பாக்கியத்தை சொல்லக்கூடியதாக இருந்துனாக்கா மாகேந்திர பொருத்தமா இல்லை அப்படின்னு நமக்கு குழந்தை இல்லையா அப்படின்லாம் சொல்லக்கூடாது. எனக்கு சொ அப்படி சொல்கிறதுக்கான வாய்ப்புகளும் கிடையாது. ஏன்னா குழந்தை பாவம் அப்படின்றது ஐந்தாம் பாவத்தை சொல்லக்கூடியது. குரு குழந்தை காரகர் அப்படின்னம்னா குரு கெடாமலும் ஐந்தாம் பாவாதிபதி கெடாமலும் இருந்தாங்கனாலே குழந்தை பாக்கியன்றது இருக்கும். மற்றபடி மாகேந்திர பொருத்தம் இல்லாதவங்களுக்கு கூட ஐந்தாம் பாவமும் குருவும் நல்லா இருந்துச்சுனாக்கா குழந்தை பாக்கியம் இருக்கும்.
ஓ அதுபோல் யோனி பொருத்தத்தை பற்றி சொல்கிறாங்களே ஐயா. அதாவது யோனி பொருத்தம்னா என்ன சொல்கிறாங்கன்னா, அதில் ஒரு ஆடு, பகை மிருகங்கள் செட் ஆகாது, நட்பு மிருகங்கள் தான் செட் ஆகும், அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. பொதுவாக யோனி பொருத்தங்கிறது நட்சத்திரத்துக்கு மட்டும்தான் அந்த யோனியை சொல்ல முடியுமா, இல்லை ராசி கட்டத்துலேயும் அந்த மத்தி யோனியை பற்றியான தன்மையை பற்றி சொல்ல முடியுமானா?
தாராளமாக சொல்லலாம். அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய யோனி பொருத்தம்ன்றது மிருகங்கள், ஒரு மிருகத்துக்கும் இன்னொரு மிருகத்துக்கும் உள்ள ஒரு நட்பு நிலை தானே ஒழிய மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. நட்புன்றது ஏகாதிபத்திய மைத்திரேய சமசப்தம ராசிகளை இணைக்கலான்றது தான் ஜோதிட விதி. ஜோதிட விதினாக்கா ஏகாதிபத்தியனா ஒரே ஆதிபத்தியம், சமசப்தமனாக்கா ஒன்று ஏழு கூடிய தன்மையில் இருக்கக்கூடிய ஜாதகர், மைத்திரேய அப்படின்னா நட்பு நிலை பெற்ற ராசிகளை இதெல்லாமே இணைக்கலாம் அப்படின்றத ஜோதிட குறி சொல்லுது.
ம் ம்
இந்த இடத்துல மூன்றாம் இடம்ன்றதான் வீரியம்.
ம்
மூன்றாம் இடம் வீரியம் நல்லா இருந்தாலே அவங்களுக்குள்ள தாம்பத்தியம் நல்லா இருக்கும். அதில் யோனி அப்படின்றது சூத்திரர்களுக்கு இன்னும் சொல்லப்போனால் அந்த நட்சத்திர பொறுத்ததில், ஏன்னா யோனின்றது யாருக்கு பார்க்கக்கூடாது அப்படின்னம்னாக்கா அந்த நாளுக்கு பார்க்க தேவையில்லை. இது அவசியம் யாருக்கு பார்க்கணும் அப்படின்னா சூத்திரர்களுக்கு மட்டும் பார்க்கணும். இப்படி வர்ணாசிரமத்தை உள்ளெல்லாம் அதுக்குள்ளே வச்சுருக்காங்க. அது வந்து பார்க்கப்பட தேவையில்லாத ஒரு விஷயம்.
ம்
ஏன்னா இந்த இடத்துல யோனி பொருத்தம் அப்படின்றது இல்லைனாலும் அவங்களுக்குள்ள மூன்றாம் பாவத்தை வீரியஸ்தானத்தை ஆணுக்கும், பெண்ணுக்கு அதே மாதிரி எட்டாம் பாவம் புத்திர அதாவது பாக்கியஸ்தானத்தை ஒன்பதாம் இடம் கர்ப்பப்பைன்னு சொல்லக்கூடிய எட்டாம் இடம் ஏழு அப்படின்ற காமஸ்தானம், இது மூணுமே பொருந்தி வரும் பட்சத்தில் அது நல்லாவே இருக்கும். அவங்களுக்கு உள்ள பொருத்தம் நல்லாவே இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் ஐந்தாம் இடம் ஒத்து போனாலே அவங்களுக்கு நல்லாவே ஒரு மைண்ட் செட்டில் இருப்பாங்க. நல்ல பொருத்தம் திருமண பொருத்தம் பண்ணலாம்.
அதுபோல் ராசி பொருத்தம்னு ஒன்று சொல்கிறாங்க. அதான் ராசி பொருத்தத்தை பற்றி தான் நீங்கள் இப்போது சமசப்தம்.
ராசி பொருத்தம்ன்றது ராசி அதிபதிகள் இருக்காங்க பார்த்தீங்களா.
ஆ
இப்போ மேச ராசினாக்கா உங்களுக்கு செவ்வாய், செவ்வாய்க்கு நட்பு பெற்ற கோள் அப்படின்னம்னாக்கா உங்களுக்கு சூரியனை சொல்லலாம், குருவை சொல்லலாம்.
செவ்வாய் குரு.
இதெல்லாமே செவ்வாய்க்கு நட்பு பெற்ற தன்மையில் இருக்கக்கூடிய சந்திரனும் அவர் தான்.
ம்
அப்போ மேசத்துக்கு உங்களுக்கு கடகத்தையோ சிம்மத்தையோ தனுசுவோ இதெல்லாம் பொருந்தி வரும். ஏன்னா நட்பு பெற்ற தன்மைகள்.
ம்
அதனால தான் ஏகாதிபத்திய மைத்திரேய சமசப்தம அப்படின்னு சொன்னது. மைத்திரேயனாக்கா நட்பு நிலை பெற்ற தன்மைகள் இருக்கக்கூடியது. இன்னும் சொல்லப்போனால் ஏக நட்சத்திரமாக இருந்து ஏக ராசியாக இருந்தால் கூட இணைக்கலாம்.
ஓ!
ஏன்னா மற்ற கோள்கள் வெவ்வேறு இடங்கள்ல இருக்கும்.
ஆ, ஆ, ஆ.
ஒரே ராசியாக இருந்தால், ஒரே நட்சத்திரமாக இருந்தால் ஒரே திசை தான் நடக்குமோ ஒழிய மற்ற கோள்கள் வந்து ஒவ்வொரு, ஏன்னா டேட்டா பர்த் மாறுறப்பவே கம்ப்ளீட்டாகவே அதர் தன் எல்லா பிளானட்டோட பொசிஷனும் மாறிடும்.
ஆமா. ம். ஆமா.
அப்படின்றப்ப அவங்களுக்கு தசாபதிகள் மாறினா கூட, அதே நடந்தால் கூட பலன்கள் மாறி தான் நடக்கும்.
ஆமா.
அப்போ நம்ம அதை பெருசாக நம்ம கன்சிடர் பண்ண தேவையில்லை.
கன்சிடர் பண்ண தேவையில்ல.
அதனால் ராசி அதிபதி அப்படின்றது பையனை பெற்றவங்களும் பெண்ணை பெற்றவங்களும் தங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய நட்பு நிலையை சொல்லக்கூடியது.
அதுபோல
அதாவது பேரண்ட்ஸுகள் ரெண்டு பேர் பேரண்ட்ஸ்களை சொல்லக்கூடியது. அவங்க ரெண்டு பேருமே எப்பயுமே இன்னைக்கு காலத்துக்கட்டத்தில் திருமணம் வரைக்கும் தான் அவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை இருக்குது. திருமணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சம்பந்திகளுக்குள்ள பெருசாக ஒரு அந்யோன்ய தன்மை இல்லை. ஏன்னாக்கா பெண்ணும் மாப்பு மாப்பிள்ளை ஒத்து போயிடுவார், பொண்ணோட அப்பா அம்மாவும் தன்னோட அப்பா அம்மாவும் நினைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். பெண் வந்து அப்படி கிடையாது. இன்றைக்குள்ள சமூகத்தில் நடக்கிறத சொல்கிறேன் நான். எல்லா யூடியூப் சேனலில் கூட ஷார்ட்ஸில் கூட பார்த்தீங்கன்னாக்கா அந்த கருத்தை தான் நிறைய வலியுறுத்தி நிறைய வீடியோஸ் போடுறாங்க. அதாவது என்னன்னாக்கா மாமியாருக்குன்னா ஒரு மாதிரியான கருத்தை அந்த பெண் வச்சுருக்கா, தன்னோட அம்மானா ஒரு மாதிரியான கருத்தை வச்சுருக்கா அப்படின்றதான் போடுறாங்க. தன்னுடைய அம்மாவும் கணவனுடைய அம்மாவும் ஒரே மாதிரி பார்க்கக்கூடிய தன்மையில் ரொம்ப ரொம்ப லிமிட்டடான பர்சன் தான். கிட்டத்தட்ட நூற்றுக்கு ரெண்டு பர்சன்ட் இருந்தாலே பெரிய விஷயம் தான். அதனால் அதை நம்ம அதிபதி பொருத்தம்ன்றதை பார்க்க தேவையில்லை. முக்கியமாக ரஜ்ஜு பொருத்தம் அப்படின்றது என்னன்னாக்கா கயிறு பொருத்தம்னு சொல்கிறாங்க. இன்னும் ரஜ்ஜு பொருத்தம் இல்லைன்னா பண்ணவே கூடாது அப்படின்றாங்க. அது உண்மையிலேயே என்ன ரஜ்ஜுனா என்ன மொத அப்படின்னோம்னாக்க சிர ரஜ்ஜு, கண்ட ரஜ்ஜு, வயிற்று ரஜ்ஜு, தொடை ரஜ்ஜு, பாத ரஜ்ஜு அப்படின்னு பிரிக்கலாம்.
ஆம்.
ரஜ்ஜில் ஐந்து வகையான ரஜ்ஜு. அப்போ அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆரோகணம் அவரோகணம்னு சொல்லலாம். அதாவது அஸ்வினி, பரணி, கார்த்திகை, மிருகசீரிடம், அதாவது ஏறு ஏறு வரிசையாக இருக்கும்.
ம். ஏழு வருஷம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இறங்கு வரிசையாக இருக்கும். அப்போ சிரரஜ்ஜுன்றது மேலே வரக்கூடிய ஸ்டார் யாருனாக்கா மிருகசீரிடம். அப்போ மிருகசீரிடம் சி சித்திரையோட நட்சத்திரம்ன்றது மிருகசீரிடம். அப்போ சித்திரையோட நட்சத்திரங்கள் பூராமே, அதாவது மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் மூணுமே சிரரஜ்ஜு அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. அப்போ கணவனுக்கு ஆகாது அப்படின்னு சொல்கிறது. அதாவது ஏகமாக, அதாவது ரெண்டு பேருமே சித்திரையோட நட்சத்திரத்தில் இருந்தால் அது வந்து சிரரஜ்ஜு, க அதாவது கணவனுக்கு ஆகாது, கணவன் உடனே இறந்து போயிடுவார் அப்படின்றதெல்லாம். அப்போ ஆயுள் பாவத்தை நீங்கள் பார்த்தீங்கனாலே போதும். ஏன்னா எட்டாம் இடத்தை பார்க்குறப்பவே உங்களுக்கு அந்த பையனோட ஆயுள் பாவம் தெரிஞ்சிடும்.
ம். ம்.
ஆறாம் இடத்தை பார்த்தோம்னாலே அந்த பையனுக்கு என்ன மாதிரியான நோய் இருக்குது, அந்த ஃபேமிலி இஷ்யூஸ் இருக்குது, க கமிட்மெண்ட்டு கடன்கள் இருக்குது அப்படின்றது தெரிஞ்சிடும்.
நோய்.
ஆறாம் பாவம் தான் ருண ரோக சத்துரு அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மைகள் உள்ளது.
ஆ.
அப்படின்றப்ப ஆறாம் பாவத்தை பார்த்தாலே பிரச்சனைகள் தெரிஞ்சு போயிடும்.
ம்.
பிரச்சனை உள்ள ப பையனை கல்யாணம் பண்ணிட்டு நாமளும் பிரச்சனைக்குள்ளே போகிறதுக்கு வேணாம் அப்படின்றப்ப எட்டாம் பாவம் வந்து ஆயுள் சொல்லக்கூடிய.
அவசியம் இல்ல.
அப்போ ஒரு திருமணம் பண்ணோம்னா குறைந்தபட்சம் அவங்களுக்குள்ள ஒரு பத்து பதினஞ்சு பதினஞ்சு ஆண்டுகளாவது அவங்க ஸ்மூத்தாக ஒரு லைஃபோடு இருக்கணும். இன்னும் சொல்லப்போனால் அப்படின்றப்ப எட்டு அப்போதைக்கு நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னம்னா அது தவிர்க்கிறது நல்லதுன்றது தானே ஒழிய, அதுவும் எட்டாம் பாவாதிபதி திசை நடந்தால் தானே ஒழிய, அல்லது எட்டாம் பாவாதிபதி சாரத்தில் இருக்கக்கூடிய கோள்களோட திசை அது எட்டாம் பாவம் வலிமையாக இருந்தால் தான். அது வீக்காக இருந்தாருன்னா அதை பற்றி நம்ம கன்சிடர் பண்ண தேவையில்லை. இன்னொன்று, லக்னாதிபதி உச்சமாக இருந்தாலே அவங்க ஓரளவுக்கு தீர்காயுசாக தான் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் நம்ம அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. அதனால் நம்ம வந்து வெறும் ரஜ்ஜு பொருத்தம் இல்லை அதனால் சேர்க்கக்கூடாது.
ம்.
அப்போ அடுத்தது கழுத்து ரஜ்ஜு அப்படின்றோம்னா மனைவிக்கு ஆகாது அப்படின்றதும். அடுத்தது வயிற்று ரஜ்ஜு. வயிற்று ரஜ்ஜுன்றது கிட்டத்தட்ட அஸ்வினி பரணி கார்த்திகை சொல்லக்கூடியது. அப்போ சூரியனுடைய நட்சத்திரமும் குருவோட நட்சத்திரத்தையும் இணைச்சோம்னாக்க அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் இருக்காது அப்படின்றது. குழந்தை பா பாக்கியத்தை பற்றி சொல்லக்கூடியது ஐந்தாம் பாவம்.
அஞ்சாம் பாவம்.
அது கர்ப்பப்பை தொடர்புடைய விஷயங்கள் எட்டாம் பாவம்.
ம்.
பாக்கியத்தை சொல்லக்கூடியது ஒன்பதாம் பாவம். அது பார்த்தாலே போதும். வீரியத்தை பார்க்கணும்னா மூணாம் பாவத்தை பார்த்தா போதும். அப்போ மூணு ஐந்து எட்டு ஒன்பது நல்லா ஹெல்த்தியாக ஆணுக்கு வந்து மூணு ஐந்தும் பெண்ணுக்கு எட்டு ஒன்பதும் இருந்துச்சுனாலே அநேகமாக அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கும். அதனால் வயிற்று வச்சு நீங்கள் பெருசாக கன்சிடர் பண்ண தேவையில்லை. அதே மாதிரி உங்களுக்கு பரணி நட்சத்திரம் இந்த இடத்துல சுக்கிரனுடைய நட்சத்திரமும் அந்த சனி நட்சத்திரமும் உங்களுக்கு ஒத்து வராது, செல்வ நிலை தங்காது அப்படின்றது.
ஒத்து வராதுன்னு சொல்லுவாங்க.
அது ஸ்திரீ தீர்க்கத்திலையும் அது பொருந்தி வரும். ஸ்திரீ தீர்க்கம்னாக்கா ஒரு பெண் வரும்போது இருக்கக்கூடிய வசதி நிலைகளை காட்டிலும் திருமணம் பண்ணதுக்கப்புறம் அந்த பையனுக்கு உண்டான பொருளாதார முன்னேற்றத்தை தான் ஸ்திரீ தீர்க்கம் அப்படின்னு சொல்கிறோம்.
ம். ம்.
இந்த காலத்தில் என்னன்னாக்கா ஸ்திரீ தீர்க்கம் அப்படின்றது உங்களுடைய ஒன்பதாம் பாக்கியஸ்தானத்தையும் பூர்வீக புண்ணியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் பாவத்தை பார்த்தாலே போதும்.
ம்.
உங்களுக்கு பத்தாம் இடத்துல ஒரு பாவி இருந்தாலே அவங்க சர்வேல் பண்ணிவிடுவாங்க, வருமானத்துக்கு எந்த விதமான பஞ்சம் இருக்காது. அது ஒன்று. அதனால் அதை பெருசாக நம்ம எடுத்துக்க தேவையில்லை. செல்வமெல்லாம் இல்லாமல் போயிடும். அதாவது சுக்கிரன் சனியோட நட்சத்திரங்களை சேர்த்தோம்னாக்கா செல்வ நிலை அற்று போகும் அப்படின்றதும். அதே நேரத்தில் கேதுவோட நட்சத்திரம் அஸ்வினி மகம் மூலமும், அதே மாதிரி புதனுடைய நட்சத்திரமான ஆயில்யம் கேட்டை ரேவதியும் இணைச்சோம்னாக்கா சர்வநாசம் அப்படின்றது.
புதன் நட்சத்திரம்.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. லக்னா பலம் இருந்தாலே, பத்தில் ஒரு பாவி இருந்தாலே, பதினொன்றாம் இடம் பலம் பெற்றிருந்தாலே, ஐந்தாம் இடத்துல நல்ல கோள் இருந்தாலே, ஒன்பதாம் இடத்துல நல்ல கோள்கள் இருந்தாலே அவங்களுக்கு செல்வன்றது அவங்க தேடாமே கிடைக்கும். அதனால் நீங்கள் ரஜ்ஜு பொருத்தம் இல்லை அதனால் திருமணம் பண்ணலை அப்படின்றது ஒரு ரீசன் வச்சுக்காதீங்க. அது ஒரு அந்த காலத்தில் இந்த மாதிரி ஒரு நுணுக்கமான நுட்பமான விஷயங்கள்ல அவங்க பார்க்க முடியாதனால இதை அப்படியே வழி வழியாக நம்ம வர்றதுனால எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து பிடிச்சிக்கிட்டே இருக்கிற வரைக்கும் அது முக்கியமானதாக இருக்கும். பிடிச்சதை விட்டுட்டீங்க அப்படின்னம்னாக்கா அது சாதாரணமாகிடும். எப்பயுமே உங்களுக்கு உங்கள் வீட்டில் இருக்கிற பொருளை சொல்லுங்கள் அப்படின்னம்னாக்கா ஒரு பத்து பொருளை சொல்லுங்கன்னாக்கா நீங்கள் யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. பட் இல்லாத பொருளை சொல்லுங்கள் அப்படின்னம்னாக்கா பட் பட் பட்னு இந்த ஆடி காரில் பென்ஸ் காரில் இந்த மாதிரி ஒரு இது இல்லை அது இல்லைன்னு நிறையா சொல்லிடுவீங்க. அது போல தான் என்னன்னாக்கா ஒரு விஷயத்தை நீங்கள் எந்த விஷயத்தை பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அது முக்கியமான விஷயமா இருக்காது. எங்கே விட்டுட்டீங்களோ அப்போ தான் அதோட பார்வைன்றது தெளிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் பத்து பொருத்தம் அப்படின்றது மட்டும் பார்க்காம பத்து பொருத்தத்தையும் பாருங்கள். உங்களுடைய இது நாள் வரைக்கும் நம்ம அதுக்குள்ளவே நம்பி வந்துட்டோம் அப்படின்றப்ப இந்த நம்பிக்கையை வச்சுக்கிறதுனால ஒரு தப்பு கிடையாது. ஆனால் கட்ட ரீதியாக ஜாதக ரீதியாக அவங்களுக்குள்ள ஒரு திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், சந்தோஷமான வாழ்க்கை வாழ்வியல் தன்மை எப்படி இருக்கும். முதல் ஐந்தாம் பாவத்தை பாருங்கள், புத்தி எப்படி இருக்கும்னு பா தெரிஞ்சுக்கலாம். மூணாம் பாவத்தை பாருங்கள், வீரியம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். சும்மா வீரியமற்ற தன்மையில் இருக்கக்கூடிய பையனுக்கு பொண்ணை கொடுத்துட்டு அதுக்கு அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள ஒரு நல்ல தாம்பத்தியமே நடக்கலையே, குழந்தை பேரே இல்லையே அப்படின்னு வருத்தப்படுறதை காட்டிலும் அந்த மூணாம் பாவம் கெடாமல் இருந்தாலே போதும். மூணுன்றது மறைவு ஸ்தானம். அந்த மூணாம் இடம் பலமாகவும் இருக்கக்கூடாது, பலவீனமாகவும் இருக்கக்கூடாது. இதில் தான் மூணாம் பாவாதிபதி மறையக்கூடாது, ஆனால் மூணாம் இடம் பலமாக இருக்கணும்.
ம் ம் மறையக்கூடாது,
அந்த மாதிரி தன்மையில் இருந்துக்குன்னா அவங்களுக்குள்ள நல்ல ஒரு தாம்பத்தியம் இருக்கும், நல்ல குழந்தை பாக்கியம் இருக்கும்.
பலமாக இருக்கும், தாம்பத்திய இது இருக்கும். அப்போ பொதுவாக என்ன சொல்கிறீங்கன்னா, பத்து பொருத்தத்தை பார்க்கறத விட ஜாதக கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை ஒத்திட்டு பார்த்து தெளிவுபடுத்திக்கங்க. சும்மா அந்த லாகிருதம் மாதிரி அந்த பத்து ரூபா புஸ்தகத்தில் வச்சு செக் பண்ணி பார்த்துக்கிட்டு தேவையில்லாத கருத்துக்களை திருமணத்தை தள்ளி தேவையில்லாத பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. இப்போ இன்னைக்கு பொதுவாக முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசுலாம் ஆயிடுச்சு பசங்களுக்கு கல்யாணம்.
ஆமாம்,
அப்போ இந்த பத்து பொருத்தத்தை விட திரு ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலை பொருத்தம் பார்த்தா நல்லது அப்படின்னு சொல்லி தெளிவாக விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா. வாழ்க வளமுடன்.
நன்றிங்க.